தொகுதி பங்கீட்டை முடித்து சிறிய கட்சிகள் எல்லாம் சீட்டை வாங்கிக் கொண்டு செல்கின்றன. ஆனால் தேசிய கட்சியான காங்கிரஸ் திமுகவிடம் நினைத்த சீட்டுகளை வாங்க முடியாமல் கிடைத்த சீட்டுகளை நினைத்து திருப்தி அடைய முடியாமல் தவித்து வருகிறது. திமுகவின் தொகுதி பங்கீட்டு குழு தலைவராக உள்ள tr Balu முதன் முதலில் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை தொடங்கியதே காங்கிரசுடன் தான். ஆனால் தொடங்கிய இடத்திலிருந்து வண்டி நகரவே இல்லை என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். காங்கிரஸ் கட்சியோ கடந்த முறை தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் இந்த முறை இரட்டை இலக்க தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளது. குறிப்பாக மாநில கட்சிகளிலேயே தேசிய காங்கிரசுடன் மிக இணக்கமாக உள்ள பவர்ஃபுல் கட்சியாக திமுக திகழ்கிறது. அதனால் தேசிய காங்கிரசின் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே திமுக தங்களுக்கு பதிமூன்று தொகுதிகளை ஒதுக்கும் என்று நம்பி வருவதாக சொல்லப்படுகிறது. தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை இங்கே சென்று கொண்டிருக்கும் நிலையில் மல்லிகார்ஜுன கார்கே டெல்லியிலிருந்து திமுகவின் முக்கிய புள்ளியை நேரடியாக தொடர்பு கொண்டு பதிமூன்று தொகுதிகளை திமுக ஒதுக்க வேண்டும் என்று கேட்டதாகவும், ஆனால் அத்தனை தொகுதிகள் கஷ்டம் என்று ரிப்ளை வர, சரி பனிரெண்டு தொகுதிகளையாவது ஒதுக்குங்கள், அதில் முடித்துக் கொள்ளலாம் என தமிழக காங்கிரஸ் திமுக பேச்சுவார்த்தை குழுவுடன் ஆலோசித்துள்ளது. ஆனால் திமுகவோ கடந்த முறை ஒதுக்கிய சீட்டுகளை இம்முறை கொடுக்கவே தயக்கம் காட்டி வருவதால் அது தமிழக காங்கிரஸை கொதிப்படைய செய்துள்ளது. ஏழு தொகுதிகள் என்று திமுக சொல்லி வருவதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் அதிகபட்சம் பேசினால் கூட இன்னும் ஒரு தொகுதி சேர்த்து எட்டு தொகுதிகள் மட்டுமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. அப்படி நடந்தால் ஐஎன்டிஏ கூட்டணியிலும் தமிழ்நாட்டிலும் அது காங்கிரசின் வளர்ச்சிக்கு உதவாது என்று தமிழக காங்கிரஸ் மல்லு கட்டி வருகிறது. இந்நிலையில் டெல்லி பறந்த தமிழக காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai தேசிய தலைவரான மல்லிகார்ஜுன கார்கேவை நேரில் சந்தித்து தீவிர ஆலோசனை நடத்தியுள்ளார். அதில் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருப்பதால் எடுத்தோம் கவிழ்த்தோம் என முடிவு செய்ய முடியாது என தேசிய தலைமை மாநில காங்கிரசுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் நேரடியாக மல்லிகார்ஜுன கார்கே தமிழ்நாட்டிற்கு வந்து திமுகவை சந்தித்து பேசவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்நிலையில்தான் செய்தியாளர்களை சந்தித்த selvaperunthagai தன்னுடைய டெல்லி விசிட் குறித்து பேசுகையில், காங்கிரஸ் சீட்டுக்காக யாரிடமும் கெஞ்சவில்லை, தனித்து தேர்தலை சந்திக்க கூட நாங்கள் தயார் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் திமுக கொடுக்கும் சீட்டுகளை வாங்கிக் கொள்ள மனமில்லாமல், நினைக்கும் சீட்டுகளை திமுகவிடமிருந்து பெற முடியாமல் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கும் நிலையிலேயே தமிழக காங்கிரசின் நிலை இருப்பதாக தகவல்கள் வெளிவருகின்றன. இந்நிலையில் கொங்கு மக்கள் தேசிய கட்சி, முஸ்லீம் லீக், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் தொகுதி பங்கீட்டை முடித்து சீட்டை வாங்கிக் கொண்டு அறிவிப்புகளை வெளியிட்டு வரும் நிலையில் தமிழக காங்கிரசின் நிலை தற்போது வரை கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அதிமுக போன்ற கட்சிகள் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்ட நிலையில் பாஜக தரப்பிலும் பிரதமர் மோடியே நேரடியாக வந்து தமிழ்நாட்டில் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் இன்னும் தொகுதி பங்கீட்டையே முடிக்காத நிலையில் அடுத்த சில நாட்களில் முடிவை எட்டி தேர்தல் பணிகளை தொடங்க வேண்டிய கட்டாயமும் காங்கிரசுக்கு ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.